அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேஷ ராசிக்கார நண்பர்களே, இது தெய்வம் எடுத்த முடிவு. ஆமாங்க, டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையே திருப்பக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று நடக்கப் போகுதுங்க. உங்களில் பலருக்கு இந்த வீடியோ பார்க்குற இந்த நிமிஷம் வரை மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள், வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், சிலருக்கு இந்த வாழ்க்கையே வேணாம், எங்கேயாச்சும் ஓடிடலான்னு தோன்றவங்க தான் இந்த மேசராசிக்காரர்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு நடந்த ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுத்துருக்கலாம். ஆனால் உங்களுக்கு நடந்த பல விஷயங்கள் உங்களுடைய மன நிம்மதியை குறைக்கவும் உங்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படவும் காரணமாக அமைஞ்சிருக்குதுங்க. ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய அமைப்பு மற்றும் கால நேரங்கள் கடவுளின் அருளினால் கூடி வந்திருக்குன்னே சொல்லலாங்க. இந்த மேசராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் முக்கியமாக இப்போ நடந்துட்டு இருக்க விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுக்குது, அதுவும் குறிப்பாக டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தலை எழுத்து எப்படி மாறப்போகுது என்பதை நாம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, மேஷ ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குதுங்க. அதை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் உங்களுக்கு அவ்வளவு நன்மைகள் நடக்காதுங்க. சரிங்க, இப்போ நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றீங்க என்பதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இனி வரும் காலங்களில் நீங்கள் எப்படி வாழ போறீங்க, உங்களுக்கு என்னென்னலாம் நல்லது நடக்க போகுது என்பதை நாம் பார்க்கலாங்க. முதல்ல எடுத்த உடனே மேஷராசிக்காரர்கள் மிகவும் உதவும் மனப்பான்மை உடையவர்கள். நீங்கள் உதவின்னு யாராச்சும் கேட்டு வந்துட்டா யார் என்னெல்லாம் பார்க்க மாட்டீங்க. அவன் அவங்க ஆம்பளையா, பெண்களா, வயதானவர்களா, குழந்தைகளா எதுவுமே பார்க்க மாட்டீங்க. உதவின்னு ஒருத்தவங்க கேட்டு வந்துட்டா அவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவியை நீங்கள் செஞ்சிடுவீங்க. ஒருத்தவங்க கஷ்டம், எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் வேணும்னு கேட்டிங்கன்னா உங்கள்கிட்ட ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் கொடுத்துருவீங்க. அப்படி இல்லாட்டி ஒரு ஐநூறுரூவானாச்சும் நீங்கள் எடுத்து கொடுப்பீங்க. ஆனால் என்ன பிரச்சனை வரும்னு தெரியுங்களா? அடுத்தவங்க கஷ்டங்களுக்கு தான் உதவி செய்ய போய் தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்றாங்க இந்த மேசராசிக்காரர்கள். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது தப்பு இல்லை. ஆனால் அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் தன்னுடைய வாழ்க்கையில சங்கடங்களையும் கவலைகளையும் பிரச்சனைகளையும் உருவாக்கி கொள்றாங்க இந்த மேசராசிக்காரர்கள். ஆனால் எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு நல்ல குணம் கொண்டவங்க தான் இந்த மேசராசிக்காரர்கள். ஆனால் இன்னொரு விஷயமும் இருக்குங்க. இந்த நிமிஷம் வரை மேஷராசிக்காரர்கள் யாருக்கும் எந்த துரோகமும் செய்ததில்லைங்க. அவங்க முகம் தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எதிரிகளுக்கு கூட நீங்கள் எந்த துரோகமும் இதுவரைக்கும் செஞ்சதில்லைங்க. மேஷராசிக்காரர்களின் எதிரிக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டாலோ அல்லது உதவி தேவைப்பட்டாலோ முதல் ஆளாக ஓடிச் சென்று உதவுபவர்கள்தான் இந்த மேஷராசிக்காரர்கள். இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர்நாண நன்னயம் செய்துவிடல் என்ற வள்ளுவனின் குறளுக்கு ஏற்ப வாழ்பவர்கள்தான் இந்த மேஷராசிக்காரர்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் தன்னால் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டிருக்காங்க, கண்ணீர் விட்டுருக்காங்க, பிரச்சனையில மாட்டிருக்காங்கன்னு மேஷராசிக்காரர்களின் வாழ்க்கையில ஒருத்தர் கூட சொல்ல முடியாதுங்க. ஏன்னா மேஷராசிக்காரர்களின் குணம் என்பது மற்றவர்களை சந்தோஷப்படுத்தி தான் பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமே தவிர அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தியோ காயப்படுத்தியோ அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தியோ பார்க்க வேண்டும் என்பது மேஷராசிக்காரர்களின் குணம் இல்லைங்க. இவர்கள் எல்லோருக்கும் உதவி செய்து உதவி செய்து தன்னுடைய வாழ்க்கையே அழிச்சிக்கிட்டது தான் மிச்சம்னு கூட சொல்லலாம். இவங்களால என்னுடைய வாழ்க்கையில துன்பம் வந்து வந்துருச்சு, எனக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னு யாரும் சொல்ல முடியாதுங்க. இவர்களுடைய அன்பு, அரவணைப்பு, பாசம் மற்றவர்களுக்கு ரொம்ப பிடிச்சதாக இருக்குங்க. இவங்க ஒருத்தவங்கள்ட்ட மனம் விட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னாலே அவங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் அடிமையாயிடுவாங்க. ஏன்னா மேஷராசிக்காரர்களுடைய அணுகுமுறை அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க. என்னதான் இவங்க அடுத்தவங்களுக்கு நல்ல உதவி செய்தாலும், அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாமல் பார்த்துக்கிட்டாலும், அடுத்தவங்களுக்கு சந்தோஷம் ஏற்படுத்தி கொடுத்தாலும் இவங்களுடைய வாழ்க்கை என்பது ரொம்ப கஷ்டமாகவே தாங்க இருக்குது. இந்த நிமிஷம் வரை மேஷராசிக்காரர்களின் வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், குழப்பங்கள் நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இனியும் அதே போலதான் வாழ்க்கை இருக்குமா சாமி? இது போல மறுபடியும் நடந்துச்சுன்னா என்னுடைய உயிரே விட்டுறலான்னு இருக்கேன், இதுக்கு மேல நான் வாழ்றதுக்கு எதுவுமே இல்லை என சொல்லி மனசு உடஞ்சிட்டாங்க இந்த மேஷராசிக்காரர்கள். ஆனால் இனி உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கஷ்டங்கள் இனிமேல் ஒருபோதும் நடக்காதுங்க. ஏன்னா முழுவதுமான ஒரு மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்நாள் பிரச்சனைகள்லாம் தீர்ந்து, உங்கள் ஜென்மத்தில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து, மனசளவிலும் சரி உடம்பளவிலும் சரி மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுதுன்னே சொல்லலாங்க. ஒரு நல்ல வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அது எந்த மாதிரியா இருக்குன்னு நாம இப்ப பார்க்கலாம். அதற்கு முன் நம்மளுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் செய்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான தகவல் வந்து சேருங்க. முதல்ல உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி நம்ம பார்க்கலாங்க. உங்கள் குடும்பத்தோட நிலைமை என்னன்னா, உங்கள் குடும்பத்தாருடைய ஆசைகள் என்னவோ அதை நிறைவேற்றி பார்ப்பீங்க. முக்கியமாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மேஷராசிக்காரர்கள் அந்த குடும்பத்தில் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மற்றவர்களின் ஆசையை நிறைவேற்றுமே என்பதில்தான் குறியாக இருப்பார்கள்.
இனி வரக்கூடிய காலங்களிலும் நீங்கள் உங்கள் குடும்பத்தாரின் ஆசையை நிறைவேற்றுவதில்தான் கவனம் செலுத்துவீர்கள். அதில் வெற்றியும் காண்பீர்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு உறவினர்கள் மதிப்பு மற்றும் மரியாதை சரியாக கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் உங்கள் மீதான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயருங்க. குடும்பத்தாருடைய ஆசையை நிறைவேற்றுங்கிற ஒரே காரணத்தினால அடுத்தவங்க கிட்ட நீங்கள் கடன் கடன் வாங்கி நிறைய செலவு செஞ்சிருப்பீங்க. இதனாலேயே உங்கள் மீதான மதிப்பு, மரியாதை உறவினர்களுக்கு குறைஞ்சிருக்குங்க. கடன்காரங்கள்கிட்ட நீங்கள் தலைமறைவாக இருந்து கூட வாழ வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இந்த கடன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக டிசம்பர் மாதம் பதினாறுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் பணவரவு, தனவரவு, பொருள் வரவு வந்து சேரப்போகுதுங்க. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுங்கிற போது உங்கள் உறவினர்கள் கூட கண்டுக்காம போயிருப்பாங்க. ஆனால் இனி அப்படி கிடையாது. இனி ஏதாவது உங்களுக்கு உடல்நிலை குறைவு ஏற்பட்டாலோ அல்லது உங்களுக்கு பிரச்சனை ஏதாவது ஏற்பட்டாலோ உங்கள் உறவினர்கள் உங்களுக்கு வந்து உதவி செய்வார்கள். உங்கள் நண்பர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். இதுக்கு முன்னாடி நடந்த காலங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த ஒன்று நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அது செய்ய முடியாமையே போயிருக்கும். அந்த மாதிரி ஆசைகளை உங்கள் குடும்பத்தார்கள் கண்டறிந்து உங்களுடைய ஆசையை நிறைவேற்றுவார்கள். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் நீங்கள் எடுத்த தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கூட தற்போது வெற்றி அடையுங்க. வேலை பார்க்கும் இடத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகுங்க. இதனால் வரை நீங்கள் எதிர்பார்த்த ப்ரொமோஷன், சம்பள உயர்வு ஆகியவை இந்த மாதத்தில் கண்டிப்பாக நடக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சம்பள உயர்வு இருக்கு, அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மேஷராசிக்காரர்களுக்கு தற்போது பார்த்து வரும் வேலையில் மன திருப்தி இருக்காது. வேறு ஏதாவது வேலைக்கு செல்லலாமா அல்லது இதை விட சம்பளம் உயர்வான வேலைக்கு செல்லலாமா, ஒரு சிலருக்கு வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யலாமா என பல கேள்விகளை உங்கள் மனதில் வைத்து குழப்பிக் கொண்டிருப்பீர்கள். அவர்களுக்கு புதிய வேலை கண்டிப்பாக கிடைக்கும். புதிய வேலை கிடைத்தால் நீங்கள் வேலை மாற்றம் கண்டிப்பாக செய்யலாம். வெளிநாட்டு வேலைக்கும் நீங்கள் செல்லலாம். அதற்குண்டான வாய்ப்பு இந்த மாதத்துல கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாருங்க. மேஷராசிக்காரர்கள் உங்களுடைய அலுவலகத்தில் இருக்கும் சக ஊழியர்களிடம் உங்களுடைய மேலதிகாரி பற்றி புறம் பேசாதீர்கள். அவ்வாறு புறம் பேசினீர்கள் என்றால் அவர்கள் நீங்கள்தான் உயரதிகாரி தரக்குறைவாக பேசினீர்கள் என்று உங்கள் வேலைக்கே வேட்டு வைத்து விடுவார்கள். எனவே சக ஊழியரிடம் நீங்கள் பேசும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக பேச வேண்டும்.
மேஷராசிக்காரர்களுக்கு கடந்த காலங்களில் தொழிலில் ஏகப்பட்ட நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். வியாபாரம் அவ்வளவும் நடந்ததுன்னு சொல்லியிருக்க முடியாது. முருகப்பெருமானை நம்பி தான் நான் அந்த தொழிலை தொடங்கினேன், ஆனால் எனக்கு நஷ்டம்தான் ஏற்பட்டுச்சு, இதனால் எனக்கு மன உளைச்சல் அதிகமாயிருச்சுன்னு சொல்கிற மேஷராசிக்காரர்கள் அதிகம் பேர் இருக்காங்க. ஆனால் இனி மேஷராசிக்காரர்களின் தொழில் சிறப்படையுங்க, முன்னேற்றம் தரும், நல்ல லாபம் இருக்குங்க. உங்களுக்கு வியாபாரம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி போன்றவை உங்க முற்றிலுமாக நீங்குங்க. வியாபாரத்தில் ஒரு புதிய உச்சத்தை நீங்கள் தொடுவீர்கள். குடும்பத்தினரின் உதவியால் உங்களுடைய தொழில் நன்கு சிறப்படையுங்க. புதிய புதிய முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தினை தருங்க. மேஷராசிக்காரர்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் கண்டிப்பாக ஒரு நல்ல லாபம் இந்த மாத இறுதியில் கிடைக்குங்க. சரிங்க சார், இது வரைக்கும் நீங்கள் வேலை மற்றும் தொழிலை பற்றி சொன்னீர்கள், குடும்பத்தை பற்றியும் சொன்னீர்கள். என்னுடைய உடல்நிலை எப்படி இருக்கும்? நான் கடந்த காலங்களில் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், என்னுடைய உடல்நிலை சரியாகுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. உங்கள் உடல்நிலையில் கடந்த காலங்களில் இருந்த நோய்கள் அனைத்தும் தீருங்க. மேஷராசிக்காரர்கள் குடும்பத்தினரிடம் காட்டும் அக்கறையை கொஞ்சம் குறைத்து கொண்டு தன்னுடைய உடல்நலத்தில் காட்டுங்கள். நீங்கள் நன்றாக இருந்தீ இருந்தீர்கள் என்றால்தான் உங்கள் குடும்பத்தினர்கள் நன்றாகவும் மற்றும் மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள். எனவே உங்கள் உடல்நலத்தில் சிறு குறைகள் ஏதாவது ஏற்பட்டாலும் உடனே தகுந்த மகு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் ஒரு சிலருக்கு எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குங்க. ஒரு சிலருக்கு விபத்துல எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கலாம். அது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதத்தில் சரியாகுங்க. மேஷராசிக்காரர்களில் ஒரு சிலருக்கு கடந்த காலங்களில் வயிறு தொடர்பான பிரச்சனைகள், முதுகு தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குங்க. அப்படிப்பட்ட மேஷராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு அவர்கள் உடல்நலம் முழுவதுமாக குணமடையுங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையினால் மன அழுத்தம், உறவினர்களால் மன அழுத்தம் ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் மன அழுத்தம் குறையுங்க. டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ன்னு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க மேஷராசிக்காரர்கள். அது மாதிரியான பிரச்சனைகள்லாம் முழுவதுமாக நீங்கும். தினமும் காலையில் எழுந்தவுடன் ஒரு ஐந்து நிமிடம் யோகாசனம் செய்யுங்கள். ஐந்து நிமிடம் என்பது குறைவாக நான் சொல்கிறேன். அரை மணி நேரம் உங்களுக்கு டைம் இருந்தால் கூட நீங்கள் பண்ணலாம். அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்கள் உடம்புக்கு. குறிப்பாக மனம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீருங்க. ஒரு மனிதனுக்கு மனநிலை சரி சரியாக இருந்தாலே அவன் வாழ்க்கையில் பாதியளவு ஜெயிச்சு விட்டான்னு சொல்லுவாங்க. எனவே யோகா, தியானம் போன்ற பயிற்சிகள் மேஷராசிக்காரர்கள் செய்வது கண்டிப்பாக அவர்களுக்கு மன அழுத்தம் மற்றும் மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வாக அமையுங்க. மேஷராசிக்காரர்களின் வீடுகளில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. திருமணமாகி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழும் மேஷராசிக்காரர்கள் ஒன்று சேர்ந்து வாழும் அமைப்பு இந்த மாதத்துல இருக்குதுங்க.
அதே போல் இது வரைக்கும் எனக்கு திருமணமே நடக்கல சாமி, எனக்கு எப்போதான் திருமணம் ஆகும் என்று கேட்குற மேஷராசிக்காரர்களாக நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமண வரன் அமைந்து விடுங்க. உங்க வீட்டில் சுபகாரியங்கள் ஒவ்வொன்றாக நடப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். சுப செலவுகள் அதிகமாக ஏற்படுங்க. கடந்த காலங்களில் நீங்க பண்ண வீண் விரைய செலவுகள்லாம் குறைந்து சுப செலவுகள், சுப செலவுகள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா திருமணத்திற்காக பண்றது, ஒரு சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது, தங்க நகை வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறதெல்லாம் சுப செலவுகள்ங்க. ஆக இந்த மாசத்துல உங்களுக்கு சுப செலவுகள் அதிகமாக இருக்குங்க. கவலையே படாதீங்க. அதுக்கேற்ற செல்வமும் உங்களுக்கு அதிகமாக வந்து சேருங்க. அடுத்ததாக மேஷராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிக முக்கியமான இரண்டு பரிகாரங்களை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரங்களை நீங்க ஏன் செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுக்கு கஷ்டம் வராமல் இருக்கணும், கடந்த காலங்களில் இருந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி நீங்க மகிழ்ச்சியா வாழணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் சொல்ற இந்த இரண்டு பரிகாரங்களையும் நீங்க செஞ்சு வாருங்க. இந்த ரெண்டு பரிகாரங்களையும் நீங்க செய்யறதுக்கு ரொம்ப செலவு ஆகாது, ரொம்ப நேரமும் ஆகாது, எந்த விதமான பணமோ பொருளோ நீங்க செலவு செய்ய வேண்டிய அவசியமும் இல்லைங்க. அந்த ரெண்டு பரிகாரங்கள் என்னன்னா, ஒன்று வீட்லேயே நீங்க செய்யக்கூடிய ஒரு பரிகாரம், ரெண்டாவது பரிகாரம் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று நீங்க செய்யக்கூடிய பரிகாரம். முதல்ல வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரம் என்னங்கிறத நான் சொல்றேன். செவ்வாய்க்கிழமையில காலையில, அதாவது பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய நாலரை டு ஆறு அந்த டயத்துல நீங்க எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில முருகப்பெருமான் படத்திற்கு முன்னதாக ஒரு விளக்கு ஏற்றி நீங்கள் ஓம் முருகா போற்றி போற்றி என நூத்தி எட்டு முறை சொல்லி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நான் சொன்ன அனைத்து நல்லதும் மற்றும் இன்னும் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்குங்க. அடுத்ததாக உங்கள் குடும்பத்துடன் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் சென்று உங்கள் குலதெய்வத்திற்கு ஒரு பூஜை செய்து வழிபட்டு வாருங்கள். அப்படி பூஜை செய்துவிட்டு வரும்பொழுது கண்டிப்பாக ஒரு கைப்பிடி அளவிற்கு உங்கள் குலதெய்வ கோயிலின் மண்ணை எடுத்து வந்து அதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் வழிபட்டு வந்தால் உங்களுக்கு பல்வேறு நன்மைகள் நடக்கும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.